ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் அட்டகாசம் செய்கிற எலியும் கரப்பான் பூச்சி எல்லாம் எப்படி நம்ம வீட்டை விட்டு ஓட செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கடாயில் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு சமைக்கிறதுனால கடாய் நீங்கள் என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் அந்த கடாய் ஓரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லோ கலரில் இருக்குங்க. இது எல்லாம் ஃபஸ்ட் நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பேஸ்ட்டு கொஞ்சம் போல் எடுத்து கடாய்க்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கணுங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோல்கேட் பேஸ்ட்டு கொஞ்சம் போல் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விம் ஜெல் கொஞ்சம் போல் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு வேளை உங்ககிட்ட விம் ஜெல் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் விம் சோப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரப்பை எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாஃப்டான நார் எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்க்ரப்பை எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக விம் ஜெல் போட்டு தேய்க்கும் போது க்ளீன் ஆகலாம். ஆனால் நம்ம இது கூடவே கொஞ்சமாக பேஸ்ட்டு போட்டு தேய்க்கும் போதும் அந்த அழுக்கு ஃபுல்லாகவே ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களே பாருங்கள், அந்த மஞ்சள் கரை எல்லாமே ஃபஸ்ட்டு பார்த்ததுக்குமே இப்போ பார்க்குறதுக்குமே உங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம ஃபுல்லாகவே நல்லா நம்ம க்ளீன் பண்ணி விட்டுக்கலாங்க. இது போல் நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி விட்ட பின்னாடி இந்த பாண்டியில் எங்கேயுமே மஞ்சள் கரை இல்லைங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மஞ்சள் கரை ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் ஒரு பிளாஸ்டிக் கப்புன்னு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் சின்ன கப்பாக எடுத்து வச்சுக்கலாங்க. சின்ன கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 4 டீஸ்பூனுக்கு நீங்கள் கல்லுப்பு நீங்கள் சேர்த்துக்கணுங்க. பாருங்கள், கல்லுப்பு நான் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு அப்படியே வச்சுட்டு இது உள்ளே நீங்கள் போகிறதுக்காக ஒரு 4-5 கிராம்பு போல் எடுத்துக்கணுங்க. கிராம்பு எடுத்து உப்பு கல்லுக்குள்ளே நீங்கள் அப்படியே நீங்கள் போட்டு விட்டுக்கணும். இது போல் நீங்கள் போட்டு விட்ட பின்னாடி இது கூடவே நீங்கள் கம்போர்ட் நீங்கள் சேர்த்துக்கணுங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 பேக்கெட் கம்போர்ட்டும் பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன், அதிகமாக சேர்க்கலங்க. பாதி அளவுக்கு அந்த உப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நனையிற அளவுக்கு நீங்கள் ஊற்றி விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் இந்த கப்புக்குள்ளே உப்பு கம்போர்ட்லாம் சேர்ந்துருக்குது இல்லையா, அது ஃபுல்லாகவே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுணுங்க. பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நம்ம சைடில் வச்சுக்கலாங்க. சைடில் வச்சுட்டு இந்த பாக்ஸ் மூடி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி வச்சு கேஸ்டவ் நல்லா நீங்கள் சூடு பண்ணிவிட்டு அந்த பாக்ஸு மூடில் நீங்கள் சின்ன சின்ன ஓட்டையை நீங்கள் போட்டு விட்டுக்கணுங்க.
இப்போ பாருங்கள், மூடி ஃபுல்லாகவே நம்ம சின்ன சின்ன ஓட்டையை நம்ம போட்டு விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் மூடியை நீங்கள் அந்த பாக்ஸ் மேலே நீங்கள் போட்டு விட்டுருங்க. இது எதுக்காக நம்ம ரெடி பண்ணிக்கோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பாத்ரூம்குள்ளே எப்போ பாரு க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாலும் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? இது போல் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு செல்ஃபில் வச்சு விட்டுருங்க. உங்கள் வீட்டு பாத்ரூம்குள்ளே பேட் ஸ்மெல் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் ஒரு வெங்காயம் ஒன்று இருந்தால் போதுங்க. உங்கள் வீட்டில் அட்டகாசம் செய்கிற எலி, பெருச்சாளி, அதுக்கப்புறம் கரப்பான் பூச்சி, சின்ன சின்ன எறும்பு, பல்லி எதுவுமே உங்கள் வீட்டு பக்கம் வராதுங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு வெங்காயத்தை எடுத்துகிட்டு ஃபுல்லாக நீங்கள் தோல் சீவிக்கோங்க. இது போல் நீங்கள் தோல் ஃபுல்லாக எடுத்து விட்ட பின்னாடி இந்த வெங்காயத்தை சைடில் வச்சுட்டு ஒரு பிளேட்டுன்னு எடுத்துக்கோங்க. பிளேட் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதி வெங்காயம் மட்டும் எடுத்துக்கோங்க. பாதி வெங்காயத்தை அப்படியே நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த பாதி வெங்காயத்தை நீங்கள் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக நீங்கள் கட் பண்ணிக்கணுங்க. இது போல் நீங்கள் கட் பண்ணி விட்ட பின்னாடி அந்த வெங்காயத்தில் லேயர் லேயராக இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நீங்கள் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கணுங்க. இன்னொரு பாதி வெங்காயத்தை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் நீங்கள் கட் பண்ணி முடித்த பின்னாடி இது மேலால் நீங்கள் தோசை மாவுக்கு சேர்க்கக்கூடிய ஆப்ப சோடா ஒரு அரை டீஸ்பூன் போல் நீங்கள் அப்படி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், அரை டீஸ்பூன் போல் நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த வெங்காயத்து மேலே ஆப்ப சோடா ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அடுத்து நம்ம இது கூடவே கொஞ்சம் போல் கோல்கேட் சேர்த்துக்கலாங்க. கோல்கேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெங்காயத்து மேலே கொஞ்சம் போல் சேர்த்துட்டு எல்லா வெங்காயத்துலையும் படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு நீங்கள் அந்த வெங்காயத்து மேலே நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுறணுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயத்து மேலே எல்லா பக்கம் நான் கோல்கேட் அப்ளை பண்ணியாச்சு. இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இது மேலே இன்னும் ஒரு பொருள் நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்க்கரை தாங்க. உங்ககிட்ட நாட்டு சர்க்கரைன்னு எடுத்துக்கோங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா நார்மல் சர்க்கரை இருக்குது. நார்மல் சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை, நார்மல் சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி அரை டீஸ்பூன் போல் சர்க்கரை எடுத்துகிட்டு இந்த வெங்காயத்து மேலே நீங்கள் நல்லா தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்து இந்த வெங்காயத்தை நல்லா போரிருக்குங்க. அந்த வெங்காய சாறு சர்க்கரை ஃபுல்லாக நல்லா ஊறிருக்கும். உங்கள் வீட்டில் எந்த இடங்களில் எலி பெருச்சாளி தொந்தரவு அதிகமாக இருக்கும் அந்த இடங்களில் கொண்டு போய் ஒவ்வொரு பீஸாக நீங்கள் வச்சு விட்டுடலாங்க. அந்த எலிக்கு பெருச்சாளிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம்னா ரொம்ப இஷ்டம், கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கோல்கேட் ஆப்போசிட் சேர்த்துக்கிறதுனால அது சாப்பிட்டாலே வயிறு ஒரு மாதிரி வீங்கி போயிருங்க. அதனால திரும்ப உங்கள் வீட்டு பக்கம் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, ரொம்ப எஃபெக்டிவ் ஒர்க் ஆகுங்க.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டை தூக்கி போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் கப் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிளாஸ்டிக் கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் கோல்கேட் ஃபஸ்ட்டு நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் போல் நீங்கள் ஆப்போசிட்டாக நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இது ரெண்டும் நீங்கள் சேர்த்த பின்னாடி ஒரு டம்ளர் போல் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நீங்கள் சேர்த்த பின்னாடி கை வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. நம்ம கோல்கேட் சேர்த்துலேயே அந்த கோல்கேட்டு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுருங்க, இல்லை கட்டியாக நின்றுங்க. இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. இது கூடவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பொருள் ஆட் பண்ணுங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெங்காயம் தாங்க. வெங்காயத்தை நீங்கள் நீல வாக்கில் மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தை நீங்கள் சேர்த்துக்கணுங்க. வெங்காயம் நீங்கள் சேர்த்த பின்னாடி அந்த தண்ணி வெங்காயம் ஃபுல்லாக நீங்கள் கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுறணுங்க. இதை போல் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த வெங்காயத்தோட வாசனை வரும் இல்லையா, அந்த டைமில் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறத ஸ்டாப் பண்ணிக்கலாங்க. இப்போ வெங்காய ஸ்மெல் வந்துடுச்சு, அந்த நிறுத்திடுறேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் மூடி நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு 2 மணி நேரம் போல் இந்த வெங்காயத்தை அப்படியே நீங்கள் ஊற விட்டு கொடுங்க. இப்போ பாருங்கள், 2 மணி நேரம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. 2 மணி நேரம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்து மேலே சின்ன சின்ன பபிள்ஸாக வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி நீங்கள் கை வச்சு வெங்காயத்தை மறுபடியும் இன்னொரு வாட்டி நல்லா நீங்கள் கசக்கி விடுங்க. இது போல் நீங்கள் கசக்கி விடுக்கும்போது அந்த வெங்காய சாறு ஃபுல்லாகவே தண்ணி கூட அப்படியே வந்துருங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை நம்ம புழிஞ்சிட்டு தனியாக எடுத்துடலாங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை ஃபுல்லாக நம்ம எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி இருக்கு இல்லையா, இதை நீங்கள் ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் உள்ளுக்குள்ளே நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. பாருங்க, நான் ஸ்ப்ரே பாட்டில் ஃபுல்லாக ஊற்றி விட்டாச்சுங்க. இது எதுக்காக நீங்கள் பார்த்து நம்ம வீட்டில் அடிக்கடிக்கு கரப்பான் பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் பல்லி எல்லாம் எங்கேனாலும் ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரி கரப்பான் பூச்சி பல்லி எதுவும் வராமல் இருக்க இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெங்காயத்து வாசனைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பல்லி கரப்பான் பூச்சியெல்லாம் ஒரே நாளில் உங்கள் விட்டு விட்டு ஓடி போயிடும். கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் எந்த இடங்கள்ல அந்த கரப்பான் பூச்சி அந்த பல்லி தொல்லை அதிகமாக இருக்கும் அந்த இடங்கள் நீங்கள் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சு பின்னாடி இந்த தண்ணியை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. முக்கியமாக நம்ம கிச்சன் மேடையில், கிச்சன் ஓரங்களில், சிலிண்டர் கிட்ட, அதுக்கப்புறம் நம்ம சிங்க்கில் எல்லா இடங்களும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் டோருக்கு பின்னாடி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இது போல் நீங்கள் பண்ணி விட்டாலே உங்கள் வீட்டில் எப்போவுமே அந்த கரப்பான் பூச்சி பல்லி தொல்லை எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.